அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வச்சிருக்கும் உங்கள் சாயீஸ்வரி அன்னை சூட்சமத்தில் அறிவுறுத்துகின்ற அறிவுரைகளையும் அருள்மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் பல்வேறான நிலைகளில் தனக்கும் தன்னுடைய பக்தனுக்கும் இடையான பிணைப்பின் ஆழம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனையும், எவ்வாறு தன்னுடைய பக்தர்கள் இருந்தால் தம்முடைய குருவின் ஆற்றல் அவர்களை வியாபித்து சேவகம் செய்ய முடியும் என்பதனை பற்றியெல்லாம் பல்வேறு நிலைகளில் நமக்கு உபதேச மொழிகள் மூலமாகவும் சத் சரித்திர பாராயணத்தின் மூலமாகவும் உரைத்து உணர்த்தி கொண்டே வருகின்றார். யாம் அனைவரும் நான் என்கின்ற அகந்தை அகங்காரமின்றி பகவான் நமக்காக உரைத்த அருள்மொழிகளையும் உபதேச உரைகளையும் நன்றாக வாசித்து உள்வாங்கி அதனை நம்முடைய அக வாழ்க்கையிலும் சரி, அகத்தேடலிலும் சரி, புற வாழ்வியல் இயக்க முறைகளிலும் சரி நாம் அதனை முறையாக பின்பற்றிட முன்வர வேண்டும். இதைத்தான் பகவான் எதிர்பார்க்கின்றார். தம்முடைய குழந்தைகள் தாம் கூறியிருக்கின்ற இறை அருள்மொழிகளையும் இறை பண்புகளையும் உள்வாங்கி இறையச்சத்தோடு மனித நேயத்தை கடைபிடித்து மனித நேய பண்புகளை வளர்த்து கொண்டு தம்முடைய உபதேச அருள்மொழிகளை பாராயணம் செய்து அவற்றை பின்பற்றிட முன் வருகின்றார்களா என்கின்ற நிலையில் அவர் தீவிரமாக கண்காணித்துக் கொண்டு வருகின்றார். தம்முடைய பக்தன் இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கணக்கு அவர் வைத்திருக்கின்றார். நாம் எவ்வாறெல்லாம் அவரை பாவித்து அன்பு செய்து அவர் மேல் தீராத காதல் கொண்டு அவரோடு பிணைத்து கொண்டாலும் பகவான் தம்முடைய ஒவ்வொரு பக்தனுக்கும் ஒரு சில எல்லை கோட்டை வகுத்து கொடுத்து அதில் பயணிக்கும்படியான சூட்சமங்களை உணர்த்தி உரைத்து கொண்டு தன் பக்தன் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதனை அவர் ஒரு இறை கணக்கை போட்டு வைத்திருக்கின்றார். அவருடைய திட்டமானது வேறாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஆதிமூல ஆற்றலை, அந்த வேர் என்கின்ற ஆதிமூல ஆற்றலை குருவாக நம்மை ஆட்கொள்ளுகின்றது. ஆகவே அவருடைய இறை திட்டமானது தனியாக இருக்கின்றது. நாம் அவரோடு எந்த நிலையிலும் அன்பு செய்து கொண்டு நம்முடைய உள்ளத்தில் ஸ்தாபனம் செய்து அழகு பார்க்கலாம். ஆனால் பகவானுக்கென்று தன் பக்தன் இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தனி திட்டக்கணக்கு இருக்கின்றது. இதனை பகவான் உணர்த்திருக்கின்றார். ஆகவேதான் அவர் எல்லா நிலைகளிலும் ஊர்ந்து கவனித்து அருள்மொழிகளை மட்டும் கூறிவிட்டு செல்லாமல் ஒவ்வொரு கணந்தோறும் நம்முடைய இகஜக வாழ்வில் அவர் பயணித்து கொண்டு செயலாற்ற முன்வருகின்றார். இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றலை நாம் எவ்வாறு கைவர பெற வேண்டும், அவரை நமக்குள் செயலாற்ற வைக்க வேண்டும் என்பது நாம் முனைந்து அந்த ஆற்றலை வியாபிக்க நான் என்கின்ற அகந்தையில் இல்லாமல் அவருடைய பாத கமலத்தில் சிறு குழந்தைகளாக சரணடைவதே குரு காணிக்கையாக கருதப்படுகின்றது. நான் என்கின்ற அகந்தை அகங்காரமின்றி நம்பிக்கையோடு விசுவாசித்து குருவின் ஆற்றலை இயக்க ஒரு பாலமாக நாம் வடிவமைத்து கொடுக்க வேண்டும். அந்த பிணைப்பின் சக்தியில் மட்டுமே, அதனுடைய ஆழமான தன்மையை பார்த்து மட்டுமே குருவினுடைய ஆற்றல் நமக்குள் வியாபித்து அந்த ஆற்றல் இயக்க முடியும், இயங்க முடியும் என்பதனை பல்வேறு நிலைகளில் உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவேதான் நம்முடைய ஒவ்வொரு நிகழ்வையும் சுட்டி காண்பித்து நமக்காக பல்வேறு உபதேச மொழிகளை உரைத்து கொண்டிருக்கின்றார், உணர்த்தி கொண்டிருக்கின்றார், அறிவுறுத்தி கொண்டும் இருக்கின்றார். இங்கே பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளையே எதையோ யோசித்தபடியே இருக்கின்றீர்களே, ஏன் இவ்வாறாக இருக்கின்றீர்? வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்ப்பீராக எமது குழந்தைகளே. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிக்க வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், என்பது போன்று யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து போராட வாழ வேண்டும். போராடி நாம் ஒவ்வொருவரும் முனைப்போடு விவேகத்தோடு ஏற்றமாக இருந்தாலும் சரி, இரக்கமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, நாம் போராட கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பகவான் அறிவுறுத்துகின்றார். பகவான் சொல்கின்றார், இவ்வாறாக நீங்கள் அனைத்தையும் சமநிலையோடு ஏற்றுக்கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்ற தாழ்வுகளையும் உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய இன்னல்களையும் இன்பங்களையும் சமமாக உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு இரக்கத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் எதிர்த்து விழிப்புணர்வோடு ஏற்றுக்கொண்டு அதில் போராடி முனைப்போடு அதிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற அந்த பேர் சூட்சமத்தை உணர்த்துகின்றார். குழந்தைகளை, யான் சொல்வது அருள்வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆகவே குழந்தைகளை, யான் அனைத்திலும் இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். எமது குழந்தைகளை, என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். உங்களுடைய துயரங்கள் அனைத்தும் சிறிது சிறிதாக அகலப்போகின்றது. ஏனென்றால் கர்மவினை சார்ந்தது அனைத்தும். ஆகவேதான் யான் அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றேன், விழிப்புணர்வோடு எதனையும் பற்றில்லாமல் பற்றி உங்களுடைய வாழ்வை நடத்துவீராக என்று. யான் கூறியதை நீங்கள் விரைந்து செயலாற்றுங்கள். அப்போதுதான் கர்ம வினைகளும் உங்களை அண்டாமல் உங்களுடைய இந்த நிகழ்கால மனித உயிர் வாழ்வில் நீங்கள் சிறப்பாக முன்னேறி உங்களுடைய நோக்கத்தை எய்த முடியும். ஆகவேதான் யான் கூறுகின்றேன், யான் உங்களோடு தான் இருக்கின்றேன். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. வஞ்சகம் செய்யாதவர் யார் கூறுங்கள் எமது குழந்தைகளை. ஒருவரையாவது நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை.
ஆகையினால் எமது குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் எம்மிடம் வரும்பொழுது கூனை குறுக வேண்டாம். எமக்கு அனைத்தும் தெரியும். ஆகவே மன்னிப்பை கேட்டுவிட்டு அதிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்கின்ற தீவிர முனைப்போடு உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு நீங்கள் எவ்வாறு அந்த தீங்கிலிருந்து விடுபடலாம், தீய நடத்திலிருந்து விடுபடலாம் என்கின்ற பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து உங்களை விடுவித்துக் கொள்வீராக எமது குழந்தைகளை. எதற்கும் அச்சமும் பயமும் அப்பாவிடம் போகின்றோமே, அகத்தில் அழுக்கு இருக்கின்றதே என்கின்ற அந்த ஒரு அச்சமும் திகைப்பும் வேண்டாம். எமது குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் எமக்கு சரிசமமானவர்களே. ஆகவே எக்குழந்தையும் எனக்கு உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை. எம்முடைய சமூகத்தில் உங்களுடைய குறைகளோடு வந்தாலும் சரி, நிறைகளோடு வந்தாலும் சரி, யான் உங்களுடைய நிலைகளை சமமாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்குரிய தனி மனித உயிர்களுக்கான தெளிவை நான் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக புடம்போட்டு கண்காணித்து அதற்கான விஷயங்களை செய்ய முன்வருகின்றேன். ஆகவே உபதேச மொழிகள் அனைத்தும் பொதுவாக இருந்தாலும் கூட யான் செயல்படுகின்ற விதமானது எம்முடைய குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாகவே யான் கண்காணித்து உங்கள் அனைவரிலும் பாகுபாடின்றி நிறைந்து இருந்து நீங்கள் எவ்வாறு தீவிர நம்பிக்கையும் பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருந்து எம்மிடம் ஒளிவு மறைவில்லாமல் ஒப்படைக்கின்றீர்களோ அந்த தன்மையை யான் வியாபித்து செயலாற்றுவேன். எமக்கு நல்லவர் தீயவர் என்று கிடையாது. ஆகவே உங்களுடைய எல்லா செயல்களையும் நிகழ்வுகளையும் எம்மிடம் ஒளிவு மறைவில்லாமல் ஒப்படைத்தீர்களானால் மிகச்சிறந்த பலாபலனையும் ஒரு தெளிவையும் சத்திய குழந்தைகளாக உயர்வான நான் நடத்தியுள்ள குழந்தைகளாக நான் மாற்றி காண்பிப்பேன் குழந்தைகளை. ஆகவே எதற்கும் நீங்கள் கவலை கொள்ளாதீர், அச்சப்படாதீர். பகவானிடம் செல்லும்பொழுது நீங்கள் என் நிலையில் இருந்தாலும் சரி அந்த நிலையை நான் ஏற்றுக்கொள்வேன். ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவையான தெளிவை ஏற்படுத்தி எல்லா தீய நிகழ்வுகளிலிருந்து உங்களை விடுத்து உயரிய தன்மையில் நான் சத்திய பாதையில் நடக்க வைப்பேன். ஆகவே எதற்கும் அஞ்சாதீர் எமது குழந்தைகளை.
மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் எம்மிடத்தில் தெரிவித்த பின்னர் செயல்படுவீராக எமது குழந்தைகளை. நான் அதை நடத்தி காட்டுவேன். அனைத்தும் உங்களை விட்டு விலகப் போகிறது. ஆகவே நீங்கள் எதற்கும் கவலையுறாமல் அமைதியாக இருப்பீராக எமது குழந்தைகளை. உங்களுடைய அனைத்து எண்ணங்களையும் ஆசைகளையும் கனவுகளையும் யான் முழுதும் அறிவேன் எமது குழந்தைகளை. எதிர்காலத்தில் எமது குழந்தைகள் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உங்களுடைய மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளீர்கள். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் உங்களுக்காகவே வடிவமைத்துக் கொண்டும் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக இருக்க போகின்றது எமது குழந்தைகளை. நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். ஒன்றை பெற சில போராட்டங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் தாண்டி வர வேண்டும் குழந்தைகளை. அவ்வாறு இருந்தால் மட்டுமே அது கிடைக்கும் பொழுது ஒரு நிறைவான சந்தோஷமும் மன அமைதியும் பெறுவீர்கள். ஆகவே கஷ்டங்களை ஏற்றுக்கொள்வீராக, சகித்துக் கொள்வீராக. போராட்டங்களை சந்திக்கும் பொழுது அதை விழிப்புணர்வோடு அணுகி முழுதுமாக எம்மிடம் ஒப்படைத்து நீங்கள் பொறுமையோடு காத்திருப்பீராக எமது குழந்தைகளை. சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதி உங்களிடத்தில் வளர்த்து கொண்டீர்களானால் நீங்கள் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். அதே தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் அதை எவ்வாறு இருக்கும் என்பதனை தான் அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எமது குழந்தைகளை. அதை எந்தவித எதிர்கால கற்பனைகளையும் கனவுகளையும் அதில் வரைந்தால் நிகழ்காலத்தின் உயிருள்ள ஓவியத்தை எப்பொழுது வரைவீர்கள்? எதிர்காலம் நல்லதாய் அமையும். அவ்வாறாக நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் யான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உங்களுடைய புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்திவிட்டு அந்த எண்ணங்களுக்கு பொறுமையோடு உயிர் கொடுப்பீர்களாக. அதன் பிறகு உங்களுடைய நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாயாக எமது குழந்தைகளை. நீங்கள் அனைவரும் வாழும் காலத்தை உளதாய் ஆக்கி கொண்டால் எதிர்காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். ஆகவே எதற்கும் அஞ்சாமல் அமைதியாக இருந்து கொண்டு சாட்சியாக எந்த ஒரு செயலையும் பற்றில்லாமல் கவனித்து செயலையும் மனதையும் விழிப்புணர்வோடு கவனிப்பீராக எமது குழந்தைகளை. வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருப்பதை தவிர்ப்பீராக எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அனைவரும் எமது இந்த சமூகத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஆகவே யான் கூறுவதை நீங்கள் அனைவரும் பொறுமையாக கேட்டு உள்வாங்கி எம்முடைய சமூகத்தில் யான் நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனை ஒரு வரைகோடு வைத்திருக்கின்றேன். அவ்வாறாக உங்களை மிகச்சிறந்த ஒரு நல்முறையில் சத்திய மனிதனை பண்புகளோடு உங்களை உயர்த்தி ஆளாக்குவேன். மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கும் வண்ணம், எடுத்துக்காட்டாக அவர்கள் உங்களை பார்த்து செயலை செய்யும் வண்ணம் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் எம்முடைய உபதேச அருள்மொழிகளையும் சச்சரித பாராயணத்தையும் மேலும் என் அவ்வப்போது கூறுகின்ற சூட்சமத்தில் அறிவுறுத்துகின்ற அறிவுரைகளையும் உதவிகளையும் நீங்கள் விழிப்புணர்வோடு உள்வாங்கி அதனை செயல்படுத்த முனைவீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவ்வாறாக வாழ அது எதுவாக அமையும். ஆகவே நீங்கள் அனைவரும் எம்மிடம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீங்கள் காத்திருந்து உங்களுடைய இக வாழ்வியல் இயக்க முறைகளில் தீவிர முனைப்போடு அயராது உழைத்து நீங்கள் எதனையும் எதிர்பாராது உங்களுடைய கடமைகளை செய்வீராக. அப்பா உங்களுக்கு ஏற்ற தீர்வை உங்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு முனைப்போடு இருக்கிறீர்களோ அதற்கேற்றாற்போல தீர்வை நான் வழங்குவேன். ஆகவே எதிலும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் கடின முயற்சியையும் உழைப்பையும் விடாமுயற்சியையும் கைவர பெற்றுக்கொண்டு தீவிரமாக நீங்கள் உங்களுடைய நிலையில் புத்தி கூர்மையோடு ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி விழிப்புணர்வோடு கவனித்து செயல்படுவீராக எமது குழந்தைகளை. யான் உங்களோடு இருந்து கொண்டு உங்கள் உயிரில் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான கணத்தில் உங்களோடு இருந்து செயலாற்ற உங்களுடைய சத்திய தன்மையிலும் நேர்மையிலும் நன்னெறி முறையில் நடக்கின்ற நடத்தையிலும் யான் வியாபித்து உங்களை ஆட்கொள்வேன். ஆகவே இறை பண்புகளோடு வாழ்கின்ற ஒவ்வொரு கணத்திலும், சாட்சி பாவமாக இருக்கின்ற ஒவ்வொரு கணத்திலும், நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் யான் உங்களோடவே கூட இருந்து உங்களுக்கு ஏற்ற சக்தியையும் வலிமையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து மேன்மேலும் வாழ்வில் உயர்ந்து உங்களுடைய செயல்கள் வெற்றி பெற துணைபுரிவேன். ஆகவேதான் கூறுகின்றேன், எதிலும் விழிப்புணர்வோடு சாட்சியாக இருங்கள். அப்பொழுதுதான் யான் உங்களுக்குள் இருந்து செயலாற்ற முடியும். அந்த நானை நீங்கள் எடுத்தீர்களானால், நீங்கள் பார்ப்பன அனைத்திலும் என்னை காண்பீர்களானால், நீங்கள் பார்க்கின்ற விலங்கினங்கள், தாவரங்கள், புழு பூச்சிகள், சக உயிர்கள் ஆகியன அண்ட சராசரத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களிலும் நான் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் பேதமின்றி அனைத்தையும் யானாக நினைத்து பாவித்து சக உயிர்களை துன்புறுத்தாமல் பேதமின்றி நேசித்து வாழ்ந்தீர்களானால் யான் இன்புற்று அந்த ஏகத்தன்மைகளில் நீங்கள் பயணிக்க பயணிக்க நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு உயிரிலும் என்னை காண்பீர்களானால் யான் முழுதுமாக உங்களுக்குள் வியாபித்து படர்ந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முன்வருவேன். இதை சத்திய உரையாக தாரக மந்திரமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் காண்கின்ற பேசுகின்ற அனைவரிலும், வாயில்லா ஜீவன்களிலும், பறவைகளிலும், மிருகங்களிலும், புழு பூச்சிகளிலும் இவ்வாறாக அனைத்திலும் நான் இருக்கின்றேன். ஆகவே எவ்வுயிரையும் துன்பப்படுத்தாது நீங்கள் அந்த உயிர்களை அது போக்கில் விட்டுவிட்டு யாரையும் காயப்படுத்தாமல், அகங்காரத்தோடு அவர்களை வழிநடத்தாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் மட்டும் நீங்கள் முனைப்போடு செயல்பட்டு சக உயிரை மதித்து மனித நேயத்தை வளர்த்து கொண்டு இறை பண்புகளோடு வாழ்கின்ற குழந்தைகளில் யான் முழுதுமாக வியாபித்து படர்ந்து அவர்களுடனே சேவகனாக எக்கணமும் அவர்கள் என்னை அழைக்காமலேயே யான் அங்கே இருந்து கொண்டு செயலாற்றுவேன். ஏனென்றால் எனக்கு வாகனமோ வண்டியோ தேவையில்லை. அனைத்து உயிர்களிலும் வியாபிக்கின்ற யான் இவ்விடம் அவ்விடம் என்று எனக்கு எந்த ஒரு நிலையும் தேவையில்லை. இவ்விடத்தில் இருந்தால் தான் நான் வருவேன், அந்த இடத்தில் இருந்தால் தான் வருவேன் என்கின்ற எந்த ஒரு வழிபாட்டு தலங்களும் தேவையில்லை. ஆகவே எவ்விடத்திலும் எக்கணத்திலும் நீங்கள் எவ்வாறு பாவித்து அகந்தையின்றி என்னை நாமத்தை உச்சரிக்கிறீர்களோ அந்த கணத்தில் இடம், பொருள், ஏவல் எதுவாக இருந்தாலும் அதை கவனியாமல் உங்களுக்காக உழைக்க முன்வருவேன், உங்களோடு வியாபிப்பேன், உங்களோடு இரண்டர கலப்பேன், உங்கள் உயிரோடு உயிராக இருக்கின்றேன். அண்ட சராசரத்தை இயக்குகின்ற நான் கண் இமைக்கும் நேரத்தில் உங்களுக்கான அனைத்து நிலைகளையும் நடத்தி காண்பிப்பேன் என்கின்ற இந்த உச்சபட்ச மூல சுஷமத்தை புரிந்து கொண்டு அனைத்தையும் இயக்குகின்ற யான் உமக்குள் உயிராக ஏகத்தின் ஒரு துள்ளியாக இருக்கின்ற உனக்குள் உயிராக இருக்கின்ற அந்த நிலையில் யான் உன்னோடு ஒன்றிக்கொண்டு இயக்குகின்றேன், இருக்கின்றேன். ஆகவே உயிரில் உறைந்திருக்கின்றேன். ஆகவே இந்த மூல சுஷமத்தை ஏகத்தன்மையை புரிந்து கொண்டு மூல ஆற்றலுடைய நிலையை புரிந்து கொண்டு நீங்கள் அனைவரும் எம்முடைய குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் எம்முடைய சமூகத்தில் யான் கூறிய உபதேசங்களை கேட்டு பின்பற்றி அதனை நடைமுறைப்படுத்தி கொண்டு வாழ்வில் உயரிய நிலையை அடைய பெறுவீர்களாக. சகவிர் தோழமைகளை, பகவான் குழந்தைகளை, மேற்கூறிய அனைத்தையும் நாம் கேட்டு பின்பற்ற முனைவோமாக. நான் என்கின்ற அகந்த அகங்காரமின்றி பகவான் சமூகத்தில் அவருடைய பாத கமலத்தில் காத்து கிடப்போமாக. அவருடைய அருளாசிக்கும் அனுகிரகத்திற்கும் கடைக்கண் பார்வைக்கும் நாம் ஏங்கி தவித்து தாகத்தோடு சிறு குழந்தைகளாக மனதை வெள்ளேந்தியாக பஞ்சு பொதியாக வைத்துக்கொண்டு பகவான் சமூகத்தில் நாம் அவருடைய கரைபுரண்ட பேரன்புக்கு எளிமையின் இருப்பிடமாக அந்த சாய் குருவினுடைய பேராற்றல் நமக்குள்ளும் படர நாம் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் காத்திருப்போமாக எமது சகோதர தோழமைகளை. ஆகவே சாயியை பணிவோம், அண்ட சராசரமும் சாந்தி நிலவ துணை இருப்போம். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.